விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் அறிக்கையில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் படுகாயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் சிறு காயமடைந்தவர்களுக்கு 25,000 ரூபாயும் வழங்கவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். சென்னை வடபழனியில் தீ விபத்து ஏற்பட்ட கட்டடம் விதி மீறி கட்டப்பட்டதாக சென்னை மாநகராட்சி விளக்கம் அளித்துள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டே இந்த கட்டடத்திற்கு சீல் வைக்கப்பட்டதாகவும், எனினும் சில தலையீடுகள் காரணமாக ஒரு சில மணி நேரத்தில் அந்த சீல் அகற்றப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. சம்பந்தப்பட்ட கட்டடம் அமைந்திருக்கும் இடத்திற்கு செல்லும் சாலை மிகவும் குறுகலாக இருந்த காரணத்தால் தீயணைப்பு துறையினர் உடனடியாக விபத்து பகுதிக்கு செல்வதிலும் சிக்கல் ஏற்பட்டதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இவ்வளோ சேஃப்டியே இல்லாமல் அப்ரூவல் கொடுத்து இப்போ தப்பான விஷயம். 2013, 14, 14 வந்து பேன் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. 4 வருஷம் ஆயிடுச்சு. அதையும் மீறி எதுவும் பண்ணாமல் இருக்க வருத்தமான விஷயம். பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உயிரெலாம் போயிருக்குன்றாங்க. இதெல்லாம் வந்து கார்பரேஷன்ஸ் வந்து இது கொஞ்சம் ஸ்டர்னாக ஆக்ஷன் எடுத்து பண்ணி ஆகணும்.
இன்றைக்கி வந்து 4 பேர் உயிரிழந்ததுனால பார்த்தீங்கன்னா யார் இதில் பாதிக்கிறாங்க? பொதுமக்கள் நம்ம மாதிரி குடித்தனம் வர்றவங்க தான் பாதிக்கிறாங்க. வீட்டு ஹவுஸ் ஓனருக்கோ அவங்களுக்கோ எந்த விதமான பாதிப்பு கிடையாது. கவர்மெண்ட்டுக்காரங்க ஏதோ பைசா வாங்குறாங்க, சரி இது பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் இதில் பாதிப்பு இழந்தது எங்களை மாதிரி பொதுமக்கள் தான்.